ஆமா, எதுக்கு நீ என்கிட்ட ஏப்ரல் ஃபூல்னு சொன்னா?
என்ன மைனி வீட்லயே இல்ல, நான் ரூம்ல இருக்காவோன்னு போய் சொன்னேன். நீங்க வந்து தேடுனல்ல, அதனால தான் ஏப்ரல் ஃபூல்னு சொன்னேன்.
என்னது, Chinnaponnu வீட்டுல இல்லையா? ஏன் வெளியே எங்கேயாவது போயிருக்காளா?
இல்லனே, மைனிய அம்மா வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா.
ஏம்மா என்னமாச்சு? எதுக்குமா என் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்துனா?
ஆமல, உன் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்.
எதுக்குமா அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா? காலையில நான் வேலைக்கு போகும்போது மாமியார் மருமகனும் நல்லா தானே உட்கார்ந்து பாட்டு பேசிக்கிட்டு இருந்தியே. ஆபீஸ்க்கு போயிட்டு வரதுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்கும் என்னதான் ஆச்சு?
ஆமா, பின்ன என்னல, திரும்பவும் உன் பொண்டாட்டி முருங்கை மரத்துல ஏறிட்டா.
ஏமா உனக்கு தெரியாம முருங்கைக்காவெல்லாம் பறிச்சு யாருக்காவது வித்துட்டாலோ?
என்ன இவன் ஒருத்தன், நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்லுதான். எம்மா, அண்ணனுக்கு புரியும்படியா சொல்ல. உன் பொண்டாட்டி முருங்கை மரத்துலயும் ஏறல, வேப்ப மரத்து மேலயும் ஏறல.
அப்புறம் என்னமா பிரச்சனை உங்களுக்குள்ள?
இங்க பாருல, உன் பொண்டாட்டி என் மவ வாழ்க்கையை நாசம் பண்ணுதா. அதான் அவ வீட்டுல இருக்க கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்.
என்னமா சொல்லுதா? என் பொண்டாட்டி என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்காளா?
ஆமானே, நான் நிம்மதியா இருக்கதே மைனிக்கு பிடிக்க மாட்டேங்குது. பாத்தியால, உன் தங்கச்சி அவ வாயாலேயே சொல்லுதா, என் மவ நிம்மதியை கெடுத்த உன் பொண்டாட்டிய இனி நான் இந்த வீட்டுக்குள்ள ஏத்தவே மாட்டோம்ல. எனக்கு என் மவ சந்தோஷம் தான் முக்கியம்.
ஐயோ, எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் என் பொண்டாட்டிய போட்டு இப்படி எல்லாம் ஏசிக்கிட்டு இருக்காவல. அப்படி என்னதுதான் பண்ணுனாவா? என் தங்கச்சி நிம்மதியை கெடுத்துட்டாளா? அப்படி அவ பண்ண மாட்டாள.
ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு. ஏம்மா, வெளியே ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா, என்ன சத்தம் கேக்கும்? உன் மைனிகாரிய நான் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டோம்ல, அத பத்தி அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் பாடு பேசிக்கிட்டு இருப்பாவோ. எல்லாரும் பேசட்டும், எனக்கு என்ன, எல்லார் வீட்லயும் நடக்கப்பட்டது தானே.
ஏம்மா, சின்ன பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்துற அளவுக்கு அப்படி என்னமா பிரச்சனை பண்ணுனா?
இல்ல, அதான் இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, என் மவ நிம்மதியை கெடுத்துட்டானே.
ஐயோ கடவுளே, எங்க அம்மா என்ன சொல்லுதாவனே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. இப்ப திரும்பவும் என்ன பண்ண என் பொண்டாட்டின்னு கேட்டா அதுக்கு எனக்கும் சேர்த்து ஏச்சு விழும். நம்ம என்னதுக்கு தேவையில்லாம.
ஏம்மா வெளியே வாம்மா, அப்படி யார் நம்மள பத்தி பேசிக்கிட்டு இருக்காவோன்னு பாப்போம். ஒரு வீட்ல பிரச்சனை நடந்துடக்கூடாத, அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் ஒரு வாரத்துக்கு இதே பேச்சா தானே இருக்கும்.
ஐயோ ஐயோ, இப்ப இவ ரெண்டு பேரும் எங்க போறாவோ? கடவுளே, வாழ்நாள் பூரா பிரச்சனையோட தான் வாழணும் போலுக்க. ஐயோ Chinnaponnu, நீ எங்கடி போனா? உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டியா?
Chinnaponnu சொன்ன மாதிரியே வாசல்ல அளவோல கோலம் போட்டு பூவெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்கியே.
ஏக்கா, நீங்க இப்பதானக்கா சொன்னீங்க நல்ல நேரம்னு. அதான் நல்ல நேரத்தை தவற விட்டுற கூடாது பத்தியலா. அதான் வீடெல்லாம் தூத்து புறக்கி தொளிச்சு வாசல்ல கோலம்லாம் போட்டு பூ தோரணம்லாம் கட்டி தொங்க விட்டாச்சு.
Chinnaponnu, அப்ப நாங்களும் சரியான நேரத்துக்கு தான் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். எம்மா பாத்தியாமா மைனிகாரிய? ஆமாடி, இவள வீட்டை விட்டு வெளியே துரத்துன அம்மாக்காரி வீட்டுக்கு போயிருப்பான்னு பார்த்தா இங்க நிக்கா.
Chinnaponnu, Chinnaponnu, நீ இங்கதான் இருக்கியா?
எங்க? ஆமாங்க, இங்கதான் இருக்கேன்.
எங்க அம்மா உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்னு சொன்னாவோ, நீ உங்க அம்மா வீட்டுக்கு நேரா போயிருப்பேன்னு நினைச்சேன்.
நான் இப்ப எதுக்குங்க எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன்? அதான் அடுத்த வாரம் நீங்களே என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்கீங்கல்ல.
மைனிகாரிக்கு எவ்வளவு திமிரு பத்தியம்மா, அம்மா வீட்டுக்கு போகாம இங்க வந்து நிக்காவோ. இப்ப பாருடி, அவளுக்கு குடுக்க கொடையில பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு எப்படி ஓட போறான்னு மட்டும் பாரு.
ஏமா Chinnaponnu அவங்க அம்மா வீட்டுக்கு போகல, இங்கதான் இருக்கா பாரு.
வழிய விடல, பல்ல பல்ல காட்டிக்கிட்டு நிக்கான். யாத்தாடி, மூக்கு வேட்ட மாதிரி மாமியாரும் சம்மந்திகாரியும் வந்துட்டாளா? உனக்கு எவ்வளவு திமிருடி? உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, இல்லனா வேற எங்கேயாவது போக வேண்டியதுதானே? இங்க எதுக்குடி இருக்க?
இதே எங்க அம்மா வீட்டுக்கு எப்போ எனக்கு போக தோணுதோ அப்ப போவேன் தே. உங்க மகன் என்ன அடுத்த வாரம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு.
அவன் எல்லாம் சொல்லுவான். நான் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டேன், நீ என்னடான்னா இங்க வந்து உட்கார்ந்திருக்க?
இங்க பாருங்க தே, நீங்க என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டிய, நான் வெளியே தான் வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன?
வீட்டை விட்டு வெளியே துரத்துட்டு எந்த ஆளையும் போக வேண்டியதுதானே, இங்க எதுக்குடி இருக்க?
ஏமா இப்போ உனக்கு என்ன பிரச்சனைமா?
பேசாம இருல, கோவத்தை கிளப்பிட்டு கிடக்கான். மைனி, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புங்க.
இங்க பாரு மேனகா, அதே இல்ல நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, எனக்கு தெரியும்.
ஏன்டி என் மவகிட்ட ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு இருக்க?
உங்க மகளை முதல்ல ஒழுங்கா பேச சொல்லுங்க, அப்புறம் நானும் ஒழுங்கா பேசுறேன். எவ்வளவுதான் சண்டை பிரச்சனைன்னு இருந்தாலும் என் புருஷன் கூட நான் ஒத்துமையா வாழறதுதான் எங்க அம்மா விரும்புவாங்க. நீ என் வீட்லயே வந்து இருந்துக்கன்னு எங்க அம்மா என்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
பாத்தியால உன் பொண்டாட்டியே என்ன பேசி பேசான்னு என்னதான் குத்தி காட்டிக்கிட்டு இருக்கா.
ஏத்தே, குத்தமுள்ள நெஞ்சுதான் குறு குறுக்குமா.
அதுக்கு இப்ப நான் என்ன பண்ண? நல்ல தத்துவம் தான் பேசிட்டு கிடக்க. இங்க பாருடி, நீ யார கேட்டு இந்த வீட்டுக்கு வந்த முதல்ல? எம்மா, இந்த வீட்டு வாசல்ல நம்ம வாடகைக்கு இல்லாம போர்டு போட்டிருந்தோம், அந்த போர்டையே காணல பாரு. எங்கடி அந்த போர்டை? என் மவ கேட்கல, பதில சொல்லு.
வீட்டுக்கே ஆள் வந்தாச்சுல, அதான் போர்டை குப்பை தொட்டில தூக்கி போட்டுட்டேன். வேணும்னா அந்த போர்டை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு வாசல்ல மாட்டுங்க.
ஏய் அம்மா, அம்மைக்கு மவளுக்கும் வாய பாறான் வாய. எவ்வளவு திமிரட்டி உனக்கு?
ஏத்தே, இப்படி அடிக்க கையை ஓங்கினேன்னா கையை முறிச்சு போடுவேன்னு அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல, கையை கீழே போடுங்க.
Chinnaponnu,
அம்மை அடிக்கிறதுக்கு கையை வாங்குதா? நல்ல நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளுனே.
என்ன Chinnaponnu இதெல்லாம்?
பின்ன என்னங்க இதான் நடந்துச்சு. இப்ப சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நான் என்ன தப்பு பண்ணினேன்னு உங்க அம்மா என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்துனா ஒண்ணு.
என் மவன் நிம்மதியா இருக்கதா உனக்கு பிடிக்காத?
ஆஹா, இவ்வளவு நடந்திருக்கா? இது எனக்கு தெரியாம போச்சா? ஏமா இந்த வேலையெல்லாம் உனக்கு தேவையாமா?
என்ன மைனி கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேளுன்னு சொன்னா நீ என்னடான்னா அம்மை கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா?
மேனகா, நீ பேசாம இரு, பிரச்சனையே ஒன்னாலதான்.
ஏல, ஏம்ல என் பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டு இருக்க?
ஏமா நீ சொன்ன உடனே என்னமோ Chinnaponnu பெரிய பிரச்சனையை பண்ணிட்டான்னு நினைச்சேன். ஆனா Chinnaponnu இப்ப எல்லா பிரச்சனையும் சொன்ன பிறகுதான் தெரியுது யார் மேல தப்புன்னு. என்னமோ எல்லா பிரச்சனையும் என் பொண்டாட்டியாலதான் சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப ஒன்னாலதான் தங்கச்சி வாழ்க்கையே கெட்டு போகுது.
அப்படி சொல்லுங்க தம்பி. என்ன நீ பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வர?
பின்ன என்னமா, எல்லார் வீட்லயும் மாமியா மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு எந்த நேரம் பார்த்தாலும் அவளையே குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தேனா? வீட்டுல வச்சு என்கிட்ட என்ன சொன்னா, உன் தங்கச்சி நிம்மதியை கெடுக்கதே உன் பொண்டாட்டி தான், அவதான் ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால தான் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்னு சொன்னேன் இல்லாமா. இப்ப Chinnaponnu சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியுது என்னெல்லாம் நடந்திருக்குன்னு. இங்க பாருமா, நீ சொல்லுத மாதிரி நான் ஒண்ணு உன்கிட்ட சண்டைக்கு வரல, இருக்கிறதான் சொன்னேன்.
பாத்தியாட்டி, அண்ணே அண்ணேன்னு பாசமா இருப்பியா? உங்க அண்ணன் இப்ப எப்படி எல்லாம் பேசாமனே? உங்க அண்ணனும் மத்த எல்லாரையும் மாதிரி அவன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுதா? என்ன ஏன் இப்படி பேசுறா?
நான் நிம்மதியா இருக்கதே மைனிக்கு பிடிக்காது.
இங்க பாரு மேனகா, நான் ஒண்ணும் உன்ன உங்க மாமியார் வீட்டுல இருந்து இழுத்துட்டு வரல. உங்க அம்மா தான் கைய புடிச்சு என் வீட்டுக்கே வந்துருன்னு கூட்டிட்டு வந்தாவோ.
அதெல்லாம் இருக்கட்டும் டி, இப்படி வாய்க்கிலேயே பேசுவிய. நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தா? உங்க அம்மா வீட்டுக்கு போ, இல்லன்னா வேற எங்கேயாவது போ, எங்களுக்கு என்ன? ஏய் அப்பா, எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த கிழவி தலையிலேயே இந்த சாக்கு மூட்டையை போட்டு அடி அடின்னு அடிச்சிடலாம் போல இருக்கு. இங்க வந்து இருக்கிறதுக்கு இது ஒண்ணு உன் அப்பா வீடு இல்ல.
இங்க பாருங்க தே, அதே மாதிரி என்ன இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லதுக்கு இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு இல்ல.
ஐயோ ஐயோ, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை, இதுல இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தான்.
கூட ரெண்டு கூட்டாளிகளும் வந்துட்டாவளா? உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே கிடையாதோ? எங்க வீட்டு பிரச்சனையில வந்து தலையிட்டுக்கிட்டு இருப்பேனோ? இங்க பாருங்க பரிமளா பாட்டி, உங்க வீட்டு பிரச்சனையில யாரும் வரல. அதான் உங்க மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேல. இப்ப நாங்க ரெண்டு பேரும் அவளுக்கு உதவி பண்ணுனா உங்களுக்கு என்ன வயித்தெரிச்சலா இருக்கும்? பாத்தியலா உன் பொண்டாட்டிய கண்டவளுக்கிட்ட எல்லாம் பேச்ச வாங்க வேண்டிய அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கா.
ஏமா பேசாம இருங்கம்மா, நீங்க பண்றதும் தப்பு தானே. தப்பையெல்லாம் உங்க மேல வச்சுக்கிட்டு Chinnaponnu மேல எல்லா பழியும் தூக்கி போடாதீங்க.
என்ன நீ வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்ன உன் பாசமான தங்கச்சி என் பேச்ச மட்டும்தான் நீ கேட்கணும். வானே நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க என் பேச்ச கேளுங்க, என் மேல எந்த தப்பும் இல்ல, நீங்க என் கூட தான் வரணும்.
என் மகன் கைய விடுடி.
உங்ககிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் கையை விடணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல.
என்ன நீ வானே நம்ம போவோம், கடையில போய் பிரியாணி வாங்கி சாப்பிடுவோம்.
ஏங்க நான் சொல்றதா சொல்லிட்டேன், பேசாம நம்ம வீட்டுக்கு வாங்க.
ஐயோ ஐயோ, ஆளுக்கு ஒரு கையை புடிச்சுக்கிட்டு இங்க வா அங்க வான்னு மாத்தி மாத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காளுங்க. கடைசியில நான் எந்த வீட்டுக்கும் போகாம நடு தெருல தான் நிக்கணும் உங்களுக்கு. அம்மாவையும் விட முடியல, பொண்டாட்டியையும் விட முடியல. இப்ப நான் எங்க போறது எனக்கே ஒண்ணு புரிய மாட்டேக்க.
இல்ல அம்மா சொல்றேன் கேளு, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ ஐயோ கடவுளே, எந்த மனுஷனுக்கும் இந்த பிரச்சனை வரவே கூடாது. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி. அதே மாதிரி நான் இவங்க எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்க. சரி, அம்மை கூட தான் தங்கச்சி இருக்காள்ல, பொண்டாட்டி என்ன நம்பியே வந்திருக்கா, அவளை ஒத்தையில விட முடியாது. அதனால நம்ம Chinnaponnu கூடயே போவோம். Chinnaponnu, நீ என்னையே நம்பி வந்திருக்கா, நான் உன்னை ஒரு நாளும் கை விட மாட்டேன்.
பரவாயில்ல கமலா, Chinnaponnu மாப்பிள்ளைய பத்தியா? ஆமாக்கா, அம்மா கறி கூப்பிட்ட உடனே அம்மை கூட போயிருவாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சின்ன பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை தான் அமைஞ்சிருக்காரு. மாப்பிள்ளை சப்போர்ட் இருந்தாலே நம்ம எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம் கமலா. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். எம்மா அண்ணனை பாத்தியாமா, என் கைய உதறி விட்டுக்கிட்டு மைனிகிட்ட போய் நிக்கா. அவனுக்கு திமிரு கூடி போயிட்டுடி. இப்ப இரு வாரேன், எப்படி ரெண்டு பேரும் ஜோடியா சிரிச்சுக்கிட்டே நிக்காவோ.
எங்க அம்மா இப்படி எல்லாம் பேசுதாவோன்னு நினைச்சு கவலைப்படாத Chinnaponnu, உனக்காக நான் இருக்கேன்.
ஆ சரிங்க.
இப்பவும் போல ரெண்டு பேரும் எப்பவும் ஒத்துமையா இருக்கணும். எவ்வளவு திமிருடி உனக்கு.
ஏமா என்னம்மா இது, வாரியில தூக்கிட்டு வந்திருக்கா?
இது வீட்டு வாசல்லாம் தூத்து தொளிச்சு எடுத்து கோலம் எல்லாம் போட்டாச்சு. இப்ப எதுக்கு வாரியில தூக்கிட்டு வந்திருக்கிய?
மைனி, உங்க மேல கோலம் போடணும்ல, அதுக்கு தான் எங்க அம்மா எடுத்துட்டு வந்திருக்காவோ. எவ்வளவு திமிரு பறந்த மேனகாவுக்கு. இந்நேரம் நானா இருந்திருந்தோம்னா கிழவி கையில இருந்த வாரியல புடுங்கி வாரியல பிய்ய பிய்ய அந்த மேனகாவை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுத்திருப்பேன். என்னடி என்ன பார்த்தா உனக்கு என்ன Comedy ஆ தெரியுதா? இங்க வாசல தூத்து பெருக்கி குப்பையில அளவு கட்டின வாரியல தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ஏமா தேவையில்லாத பிரச்சனையை பண்ணாதீங்க, வாரியில கீழே போடுங்க.
பேசாம இருல. ஒரு நிமிஷத்துல பெத்தவளையும் கூட பிறந்தவளையும் விட்டுட்டு இப்படி பொண்டாட்டி பக்கம் போய் நிக்க, நீ எல்லாம் ஒரு பிள்ளையால?
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளவு கோவப்படுதா? நான் என்ன எங்க மாமியார் வீட்டோடய போயிட்டேன், இங்க எய்தாப்புல வீட்டுல தானே இருக்கேன். உங்களையும் பாத்துக்கணும்னா என்ன நம்பி வந்தா என் பொண்டாட்டியே பாத்துக்கிடணும்ல.
ஆமால, நல்ல யோக்கிய மாதிரி பேசுத. எந்த நேரம் பார்த்தாலும் பொண்டாட்டி பேச்சையே கேட்டுக்கிட்டு இரு.
இதே தேவையில்லாததை பேசாதிய. உங்க மகன் எந்த நேரமும் என் பேச்செல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாரு. உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட எத்தனை நேரம் சண்டை போட்டிருப்பாரு. உங்க மகன் என்கிட்ட சண்டை போட நேரமெல்லாம் நீங்களும் உங்க மகளும் கை கொட்டி நல்லா சிரிச்சிட்டு தானே இருந்தீங்க.
வாய மூடிடி. உன்கிட்ட எனக்கு என்னடி பேச்சு? என் குடும்பத்தை பிரிக்க வந்தவளே நீ தானடி. நல்ல பாசமா அம்மா அம்மான்னு இருந்த என் மவனை ஒரே நிமிஷத்துல எங்ககிட்ட இருந்து பிரிச்சிட்டியே. உன்னையெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டி. என்னை பாருங்க, மைனி வாரியலால அம்மை அடிக்க வராவோ.
Chinnaponnu.
ஏங்க நான் ஒண்ணும் அத்தை வாரியில அடிக்க போகல. அவங்க தானங்க என்ன வாரியில அடிக்க வந்தாவோ அதை நான் புடிச்சேங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஏல மாணிக்கம், உன் பொண்டாட்டி பொய் சொல்லுதா பாருல. எப்படியா முகத்து நேரா வாரியல வச்சிருக்கான்னு பாரு.
ஏங்க உங்க அம்மா தாங்க போய் சொல்லுதாங்க, நான் அடிக்கவே போகல.
ஏம்மா பேசாம இருங்கம்மா. உங்க ரெண்டு பேர் சண்டையில இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தான். Chinnaponnu வாரியில கீழே போடு.
அத்தாடி அம்மையும் அவளும் ஒரு நேரத்துல என்ன போய் பேசுதாவோ.
Chinnaponnu வாரியல சும்மா வாங்கி இருக்க கூடாது, ரெண்டு பேரையும் போட்டு சாத்தி எடுத்திருக்கணும்.
ஏம்மா நீயும் தங்கச்சியும் பேசாம வீட்டுக்கு போங்க.
இல்ல என்ன சொல்லுத?
ஏம்மா Tamil ல தானே சொல்லுதேன், ரெண்டு பேரும் பேசாம வீட்டுக்கு போங்க. இப்படி தெருவுல கடந்து சண்டையை போட்டு என் மானத்தை வாங்காதீங்க.
ஆமல, நாங்க ரெண்டு பேரும் தான் உன் மானத்தை போட்டு வாங்கணும். உன் பொண்டாட்டி அப்படியே நல்லவ பாத்தியா?
இவ சொல்லத கேளுமா. மேனகா அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போ.
என்ன
பேசாம போயிருப்பதுக்க. வீட்டுல நிம்மதியா இருந்த மாமியார் மருமகளுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு என்னே நொன்னேன்னு கிடக்கா.
எம்மா, வாமா வீட்டுக்கு போவோம். அண்ணன் என்னை யாசி போட்டா.
மைனிக்காரியை இவ்வளவு நாளும் குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப கடைசியில என் மேலையும் குத்தம் சொல்லதுக்கு ஆரம்பிச்சுட்டாளா?
என் செல்ல மவள, நீ வருத்தப்படாத மக்கா, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
அக்கா, எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டாலும் அவளுக்கு சப்போர்ட்டா நீங்க ரெண்டு பேரும் இருந்திருக்கீங்கக்கா. ரொம்ப நன்றிக்கா உங்களுக்கு.
அதெல்லாம் பரவாயில்ல தம்பி, Chinnaponnu எங்க கூட பிறந்தவ மாதிரி, அவளை நாங்க சும்மா விட்டுருவோமா? நாங்க சின்ன பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருக்கதை விட நீங்க அவளுக்கு உறுதுணையா இருக்கணும், அதான் அவளுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆ சரிக்கா.
ஏக்கா வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
சரி Chinnaponnu.
ஏக்கா நீங்க ரெண்டு பேரும் அளவோல கொலவ சத்தம் போடுதிய, எனக்கு தான் வரவே வராதுக்கா.
பரவாயில்ல Chinnaponnu, அதுக்கு என்ன பழகிட்டே போச்சு. அதான் சொல்லி தரதுக்கு நாங்க ரெண்டு பேரும் இருக்கோமே.
நல்லபடியா பால் பொங்கியாச்சு. ஏக்கா பால்ல இனிப்பெல்லாம் கரெக்டா இருக்குல்ல?
ஆமா Chinnaponnu, சீனி எல்லாம் கரெக்டா இருக்கு. இந்த இனிப்பு மாதிரியே இடி உன் வாழ்க்கையே நல்லா இனிப்பா இருக்கணும் Chinnaponnu. ஆமா Chinnaponnu, எதையும் மனசுல போட்டு நினைச்சு குழப்பிட்டே கிடக்க கூடாது என்ன?
ஆ சரிக்கா, அதான் நீங்க எல்லாரும் எனக்கு இருக்கீல்ல.
ஆமா, நாங்க இந்த ஊரை விட்டா வேற எங்க போயிட போறோம்?
ஏக்கா உங்க ரெண்டு பேருக்கும் தான்க்கா நான் நன்றி சொல்லணும்.
எதுக்கு தம்பி எங்களுக்கு போய் நன்றி சொல்லணும்னு சொல்லுவீங்க?
அது இல்லக்கா, எங்க அம்மாவுக்கும் சின்ன பொண்ணுக்கும் நடந்த பிரச்சனை இல்ல. எங்க அம்மா சின்ன பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. சின்ன பொண்ணு உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு போகாம இங்க வந்து இருந்தாள்லக்கா. அதை நீங்க தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, நானும் ஜாலியா எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு தான் கிளம்புனேன். ஆனா கமலக்காவும் மரகதக்காவும் தான் பிரச்சனையோட உங்க அம்மா வீட்டுக்கு போனா அவங்க கவலைப்படுவாங்க, அதனால பேசாம இங்கே இருன்னு சொன்னாவோ.
ஆமாக்கா, நான் இல்லாத நேரம் நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டுதான் அவ சின்ன பொண்ணு இங்க இருந்திருக்கா. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லன்னா சின்ன பொண்ணு இந்நேரம் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பா. அப்புறம் பிரச்சனை எல்லாம் பெருசா இருக்கும். ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் ஆகலைலக்கா. அதனாலதான்க்கா உங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லணும்னு சொல்லுதே.
இங்க பாருங்க தம்பி, நாங்க அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்டவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகி எடுத்து உதவி எல்லாம் பண்ணிக்கிடுவோம். அது சரிதான். உங்க அம்மா பேச்ச கேட்டு சின்ன பொண்ணு கூட சண்டை போடாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணி இருந்தியே பத்தியலா, அதுதான் இவளுக்கு வேணும்.
எங்க அம்மாவையும் பாக்கணும்லக்கா.
சின்ன பொண்ணையும் பாத்துக்கிடுங்க, உங்க அம்மாவையும் நல்லா பாத்துக்கிடுங்க. யாரு வேண்டாம்னு சொன்னா? ஆனா பிரச்சனை ஏதாவது வரும்போது யாரு பக்கம் நியாயமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. அப்பதான் பிரச்சனை சரியாகும்.
சரிக்கா.
சரி Chinnaponnu, நானும் மரகதக்காவும் கிளம்புதா என்ன?
ஏக்கா எங்க கிளம்புதியோ?
தம்பி வீட்ல எல்லாம் வேலை இருக்கல, போய் பார்க்கணும்ல.
ஏக்கா வீட்டுக்கு போய் சோறெல்லாம் ஒண்ணும் பொங்காண்டாக்கா. இன்னைக்கு எங்க வீட்லயே மத்தியானம் சாப்பிடுங்க.
ஆமாக்கா, இன்னைக்கு பால் காய்ச்சி வீடு, இன்னைக்கு நீங்க இங்கதான் சாப்பிடணும்.
என்ன சொல்லுதா Chinnaponnu?
ஆமாக்கா, இப்பதானே பாலை காய்ச்சணும். அப்ப மத்தியானம் சாப்பாடு எங்க வீட்டுல தானே நீங்க சாப்பிடணும்.
Chinnaponnu, நான் போய் கடையில காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரேன்னா.
எங்க சாம்பார் அவியல் ரசம்னு எல்லாம் ஒண்ணு வைக்காண்டா.
அப்ப மீனை வேணா வாங்கிட்டு வரட்டா? கொஞ்சம் குழம்பு வச்சு கொஞ்சம் பொரிச்சுக்கிடலாம்.
வேண்டாங்க, சிக்கனும் மட்டனும் வாங்கிட்டு வாங்க. மட்டனை பிரியாணி வச்சிடலாம், சிக்கனை 65 போட்டுடலாம், நல்லா இருக்கும்லாங்க.
சரி Chinnaponnu, அப்ப நான் சிக்கனும் மட்டனும் போய் வாங்கிட்டு வந்துருதேனா?
ஆ சரிங்க, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்க.
Chinnaponnu பரவாயில்ல, உன் மாப்பிள்ள உனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுதார்ல.
ஆமாக்கா, சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும், இல்லைன்னா அடி வெளுத்து எடுத்துருவோம்ல.
போ Chinnaponnu, உனக்கு எப்பவுமே Comedy தான்.
இல்லக்கா, உண்மையதான் சொல்லுதேன். வீடுன்னு இருந்தா ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து போட்டு செய்ய வேண்டியதான். நான் ஒத்தையில கடந்து எல்லா வேலையும் செய்ய முடியுமா?
அதுவும் சரிதான்.
ஆமா, புறவாசல்ல ஏதோ சவுண்ட் கேட்ட மாதிரி இருக்கு.
என்னாச்சு Chinnaponnu, அந்த பக்கமா திரும்பி நின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தா?
அது ஒண்ணு இல்லக்கா, பின்னாடி புறவாசல்ல ஏதோ சத்தம் கேக்குக்கா. கதவை திறந்து போட்டுட்டு வந்துட்டேன் பாத்துடுங்க.
கதவை அடைக்கணும்னு நினைச்சேல மறந்துட்டியோ?
ஆமாக்கா, மறந்து வந்துட்டேன்னு நினைக்கேன். போய் பார்த்துட்டு வரேன்னா அப்புறம் எலி பூனைன்னு வீட்டுக்குள்ள சாடிரும்.
சரி Chinnaponnu, போய் கதவை சாத்திட்டு வா.
சவுண்ட் சரி இல்லையே.
தேங்கே தேங்கிற தேங்கே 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 தேங்கே
ஏக்கா, தேங்காய் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாளைக்கு வாங்கிக்கிட்டேன்.
தேங்கே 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 மைனி தேங்கே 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 தேங்கே.
அட கூறுகிட்ட குக்கர் நீயா?
மைனி பேச்செல்லாம் அளந்து பேசுங்க சொல்லிட்டேன். ஆமா
உன்கிட்ட எனக்கு என்னடி பேச்சு? ஆமா, என் வீட்டு பின்னாடி நீ என்னத்துக்கு நின்னுட்டு இருக்கா? போ உங்க வீட்டுக்கு. ஏங்க தேங்காய் என்ன, நானும் யாரோ தேங்காய் வைக்க தான் வந்திருக்கா போலுக்கு நினைச்சுக்கிட்டேன்.
நான் தான் மைனி, இப்போ ட்ரெண்டிங்ல அது, அதான் அப்படி பாடுனேன்.
போதும்மா, உன் பாட்டெல்லாம் இவ்வளவு நாளா நான் கேட்டதெல்லாம் போதும். இனிமேலாவது என்ன நிம்மதியா இருக்க விடு. கிளம்புங்க இருந்து. என் வீட்டுக்கிட்ட நின்னுக்கிட்டு இப்படி பல்லெல்லாம் போட்டு சிரிச்சுட்டு கிடக்காத, பல்ல தட்டி கையில தந்துருவோம் பாத்துக்க.
மைனி, எனக்கு உங்களை நினைச்சா சிரிப்பு சிரிப்பா வருது.
ஆமாட்டி வரும், உனக்கு தானே சிரிப்பு வராமலாம் இருக்கும்.
எப்படி என் திறமை பாத்தியடா மைனி? எங்க அண்ணன் கிட்ட உங்களை நல்ல வசமா மாட்டி விட்டனா? எங்க அம்மா தான் உங்களை அடிக்கிறதுக்கு வாரியல தூக்கிக்கிட்டு வந்தாவோ. ஆனா அந்த வாரியல உங்க கை மாறின உடனே எங்க அண்ணன் கிட்ட எப்படி உங்களை போட்டு கொடுத்தேன் பாத்தீங்களா? என்ன மைனி அம்மாவை வாரியலால அடிக்க வாராவோ அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா? எங்க அண்ணன் உங்க மேல கோவப்பட்டாவோ தானே? எங்க அண்ணன் கோவத்துல Chinnaponnu அப்படி சொல்லும்போது எனக்கு மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
அட கேடு கிட்டவள, உன் புத்தி இன்னும் உன்னை விட்டு போகவே செய்யாதுல்ல. உங்க அண்ணன் என் கூட சண்டை போட்டா உனக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கும் பாத்தியா?
ஆமா பின்ன.
மரியாதையா கிளம்பு. இவ்வளவு நேரமும் வாங்கிட்டு நின்று பேசிக்கிட்டு இருந்ததே பெருசு. கிளம்பி பாத்துக்க.
ஐயோ, அந்த சந்தோஷமான காட்சியை பார்க்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு மனசுக்கு நிம்மதியா இருந்துச்சு தெரியுமா? எங்க அண்ணன் அந்த வாரியல புடுங்கிட்டு உங்களுக்கு நாலு சாத்து சாத்தி இருந்தாவனா இன்னும் கொஞ்ச நான் நிம்மதியா இருந்திருப்பேன். என்ன மைனி எங்க போயிட்டாவோ?
பயந்துட்டாவோன்னு நினைக்கேன். நான் இன்னும் அண்ணன் கிட்ட ஏதாவது போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லிக்கிட்டு பயந்துட்டாவோ. அதான் வீட்டுக்குள்ள ஒரே ஓட்டமா ஓடியே போயிட்டாவோ. அதே வாரியல் தானா?
அதே வாரியல் தான் டி.
கண்டாங்க மைனி, நான் எங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு.
வாரியல் தானே வேணும், இன்ன வாங்கிக்க.
மைனி அடிக்காதீங்க.
எவ்வளவு திமிருட்டி உனக்கு. எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சண்டை இழுத்து விடுறதுக்குனே வருவியோ?
அடிக்காதீங்க மைனி.
நல்ல அடியை என்கிட்ட வாங்கிட்டி, இதுக்கு தானே வீடு தேடி வந்திருக்க.
மைனி வாரியலால அடிக்காதீங்க.
அப்படிதான் டி, மரத்துல கையை வச்சுக்கிட்டு அப்படியே நின்னுக்க. அப்பதான் எனக்கு அடி கொடுக்கறதுக்கும் நல்ல வசதியா இருக்கும்.
அடிக்காதீங்க மைனி.
என்ன பார்த்தா உனக்கு என்ன அவ்வளவு இளக்காரமா வாட்டி இருக்கு? அண்ணன் கிட்ட மாட்டி விட்டாடாம்ல மாட்டி திமிரு பிடிச்சவா உன்னை. அப்பதான் இந்த வாரியலால நாலு சாத்து சாத்தி பின்னி எடுத்திருந்தோம்னா இந்த பக்கம் நீ திரும்பி வந்திருப்பியாட்டி. எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை இழுத்து விட்டுட்ட, இப்ப எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சண்டை இழுத்து விடலாம்னு வந்திருக்கியாட்டி.
மைனி போதும்.
நான் என்ன உனக்கு வாயில அல்வா வாட்டி ஊட்டி விடுதேன், போதும் போதும்னு சொல்லிட்டு கிடக்கா. வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு நல்ல நோட்டம் விடலாம் வந்திருக்கா.
மைனி இப்படி எல்லாம் பேசாதீங்க. என்ன இருந்தாலும் நான் உங்க சம்மந்தி, நீங்க எனக்கு மைனி.
மைனியாவது பைனியாவது மவளை ஓடி இருப்பதுக்கு அங்க இருந்து ஒழுங்கா மாமியார் வீட்டுல இருந்து குடும்பம் நடத்துறதுக்கு துப்பு இல்ல, வந்துட்டா மைனி பைனின்னு.
மைனி, இந்த வாரியலால இவ்வளவு அடி அடிச்சு போட்டேல்ல, இந்த நாளை நீங்க டைரியில குறிச்சு வச்சுக்கிடுங்க.
டைரியில தானே முதல் பக்கத்துல எழுதி வச்சுக்கிட்டு டி, உனக்கு எத்தனை அடி வாரியலால கொடுத்தேன்னு அப்பதானே எனக்கு கணக்கு தெரியும். ஓடிட்டாளா, இனி இந்த தேச பக்கம் திரும்பி வந்துடாத சொல்லிவிட்டாமா. இப்ப உன்னை வாரியலால அடிச்சதோட விட்டுட்டே, இனி திரும்ப வந்தேன்னு வச்சிக்க உன்னை துணியை துவைக்க மாதிரி துவைச்சு புளிஞ்சு கொடியில நட்ட நடு வெயில்ல காய போட்டுருவோம் பாத்துக்க. எனக்குன்னு வந்து சேர்ந்திருக்கா பாரு. இவளை எல்லாம் பழைய வாரியில சாணியில முக்கி அடிச்சா கூட திருந்தவே மாட்டா.
என் மவ இவ்வளவு நேரமா வீட்ல தானே இருந்தா, ஆளை காணல. மேனகா, ஏடி மேனகா, செஞ்சோற்று கடன் தீர்க்க. என் மவ குரல் மாதிரி இருக்கு. சேராத இடம் சேர்ந்து. என் மவளுக்கு நல்ல இனிமையான குரலா இருக்கும். இப்ப என்ன குரல் இழுத்துக்கிட்டு போகுது. வஞ்சத்தில் வீழ்ந்தேனடா. மக்கா மேனகா, என் மவ குரல் மாதிரி இருக்கு. ஆனா முகமெல்லாம் ஒரு சைஸால இருக்கு. எம்மா, அந்த குரலும் நானே, உன் மவளும் நானே. என்னடி ஆச்சு மக்கா உனக்கு? இப்படி அடையாளம் தெரியாத மாதிரி வந்திருக்க. அது ஒரு சைஸா நடந்து வர. ஏன்டி குறுக்கு குறுக்கு யாராவது உடைச்சு போட்டாங்களா? ஆமா, நீயே உன் மருமகளுக்கு சொல்லி கொடுப்ப போலுக்க, அவ குறுக்க உடைச்சிருன்னு. ஏன்டி என்னடி சொல்லுதா? கொஞ்சம் வழிய விடுமா, நான் சோபால உட்காரட்டு. வாமக்கா, வந்து மெதுவா சோபால உட்காரு. அம்மா, அம்மம்மா, தெருவுல இவ சத்தம் தான் கேக்கு, ஒரு ஈ காக்கா அணக்கம் கூட இல்ல. எடி மக்கா, உனக்கு என்னடி ஆச்சு? முகத்துல ஏன்டி இப்படி கலர் கலரா கோலமெல்லாம் போட்டிருக்கு? ஆமா, நான் ஹோலி பண்டிகை கொண்டாடிட்டு வரேன். அதான் என் முகத்துல கலர் கலரா பூசி விட்டுருக்காவோ. மக்கா, என்ன விட்டுக்கிட்டே போனா என்னையும் கூட்டிட்டு போயிருக்காம்ல. ஆமா, அந்த ஒரு தப்பதான் பண்ணிட்டேன், உன்னையும் கூட்டிட்டு போயிருக்கணும். இப்ப நான் மட்டும் தானே வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என் கூட வாங்கிட்டு வந்திருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் சமாதானமா இருந்திருக்கும். என்ன பத்தி புரியாம பேசிக்கிட்டு இருக்க? போமா நீ வேற, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். என்னடி உனக்கு வயித்தெரிச்சல்? நல்ல கலர் பொடி எல்லாம் முகத்துல பூசி எடுத்து நல்லா கொண்டாடிட்டு தானே வந்திருக்கா. போமா நீ வேற, வாரியலால நல்லா அடி அடின்னு சாத்தி எடுத்து என்ன அனுப்பி விட்டுருக்காவோ. உனக்கு பேச பாரா பேச்ச. என்னடி சொல்லுத? வாரியலால அடி வாங்கிட்டு வந்தியா? எவடி உன்னை அடிச்சது? இந்த ஊர்ல என் மவளை அடிக்கிறதுக்கு எவளுக்கு தைரியம் இருக்கு? பேசாம இருமா, இப்படி உசு பேத்தி உசு பேத்திதான் கடைசியில நான் இப்ப ரணகளமா வந்து நிக்கேன். எவன்னு சொல்லிட்டி அவ கை கால முறிச்சு அடுப்புல வச்சு விடுவேன். ஆமா, அப்படின்னு சொன்னா மட்டும் செஞ்சு விடுவா. பேசாம இருமா, உனக்கும் வாய் மட்டும்தான். இது எவன்னு சொல்லுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் உன் மருமகதாம்மா. என்னடி சொல்லுத? என் மருமகளா? ஆமா, மைனிகாரிதாம்மா என்னை இப்படி வாரியலால அடி அடி அடிச்சு சாத்தி அனுப்பி விட்டாவோ. நீ எதுக்கு அங்க போன? எம்மா, அண்ணன் கிட்ட நான் மாட்டி விட்டோம்ல, அத சொல்லி காட்டலாம்னு தாம்மா சும்மா Comedy பண்ணதுக்காக போனேன். உனக்கு இதெல்லாம் தேவையாடி? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அங்க இருந்து சண்டை போட்டுட்டு வந்திருக்கோம். திரும்பி நீ அங்க போனேன்னா அவ உன்னை விட்டா தேடுவா. எனக்கு அப்பமே தெரியும், அவ வாரியில வாங்குனாலே நான் என்ன பயந்தேன் தெரியுமா? எங்க வாங்கின வாரியலால நம்ம நாலு சாத்து சாத்தி விடுவாளன்னு பயந்து எடுத்து நாங்க ஓடி வந்திருக்கேன். நீ என்னடா பேசாம வீட்ல இருக்கத விட்டுவிட்டு அங்க என்னத்துக்கு போன? தீமுறு பிடிச்சவள, உனக்கு தேவைதான். பேசாம இருமா, வெந்த புண்ணுல வேலை பார்க்காத. அவளே சும்மா இருந்தாலும் நீ கிடக்க மாட்டடி. ஐயா, கண்ணு வாக்குல ஒரு அடி போட்டாமா கண்ணு பூரா கலர் ஆயிட்டு. எப்பாடா, நாம எப்படியோ அவகிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இல்லன்னா இந்நேரம் என் முகத்துல புள்ளி வச்சு கோலம் போட்டிருப்பா. பாருடி, இப்ப சொல்லுறேன் கேட்டுக்க. அவளே கோவத்துல இருக்கா, இன்னொரு நேரம் அந்த பக்கம் போயிடாத. அதையும் சொல்லிட்டாவோ மாமா. இனி ஒரு நேரம் இந்த பக்கம் நீ வந்தேனா உன்னை துணியை துவைக்க மாதிரி துவைச்சு புளிஞ்சு கொடியில வெட்ட வெயில்ல காய போட்டுருவேன்னு சொல்லிருக்காவம்மா. ஆமாடி, அவ சொல்லத செய்யப்பட்ட ஆளாக்கும், அந்த பக்கம் போயிடாத. ஏமா, மைனிகாரிகிட்ட நல்ல அடிய வாங்கி முதுகு கை காலெல்லாம் ஒரே வலி குத்து எடுக்குமா. போய் நல்ல மட்டன் சூப்பாது சிக்கன் சூப்பாது போட்டு எடுத்து கொண்டுட்டு வாமா. மைனிகாரி நல்லா இவளை அடிச்சு ஆப்பு வச்சு அனுப்பி விட்டுருக்கா. இவளுக்கு சூப்பு வேணுமாம்ல, சூப்பு. இவளே என் மானத்தை வாங்கிருவா போலுக்கே. ஏப்பாப்பா, குறுக்க கூட சாய்க்க முடியலையே. ஏப்பாடா, எப்படியோ லேண்ட் ஆயிட்டேன்.
ஏக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரியாணி ரெடி ஆயிரும்ல?
ஆமா Chinnaponnu, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிரும். இன்னைக்கு நாம பிரியாணி சாப்பிடணும்னு தலையில எழுதிருக்கு, அதை யாரால மாத்த முடியும்?
அதுவும் எங்க வீட்டுல தான் சாப்பிடணும்னு எழுதிருக்குக்கா, அதனால தான் இன்னைக்கு எங்க வீட்டுல சாப்பிட போறிய.
ஆமா Chinnaponnu. என்ன மனம், என்ன மனம். இவ மூணு பேர் நல்ல கூட்டணி போட்டு உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவல்ல. இத பாக்கிறதுக்கா நான் வந்தேன். எங்கேயோ நல்ல வாசம் வந்துச்சே.
நல்ல பிரியாணி வாசம் அடிக்க, அதுவும் மட்டன் பிரியாணி. இவ்வளவு பெரிய பாத்திரத்துல பிரியாணி. ஆஹா, நாம வாரோன்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு விருந்து வைக்கதான் இவ்வளவு பெரிய பாத்திரத்துல பிரியாணி வச்சிருக்காவ போலுக்கு. ஆனா இவ 3 பேர்ல உட்கார்ந்திருக்காவோ, அப்ப இவங்க தான் பிரியாணி செய்தாவளோ? அப்படியா தான் இருக்கும். இந்த வாசத்துக்கே பிரியாணி திங்கணும் போல இருக்கு. இவ 3 பேருக்கும் நம்மள கண்டாலே பிடிக்கவும் செய்யாது. ஐயோ, இந்த பிரியாணியை நான் எப்படியாவது சாப்பிட்டே ஆகணுமே. இப்ப நான் என்ன செய்ய? இந்த நேரமா பார்த்து ஒரு நல்ல ஐடியாவும் வந்து தொலைக்க மாட்டேக்க. ஐயோ, இந்த நேரம் பார்த்து யோசனையும் ஒண்ணும் வர மாட்டேக்க. பிரியாணி பாத்திரத்தை பார்த்தாலே பள பளன்னு இருக்க. மட்டன் பிரியாணி வாசம் கம கமன்னு வேற வருது. சூப்பரான ஐடியா வந்துட்டே. இன்னைக்கு மட்டன் பிரியாணி எனக்கு தான். மேனு செல்லம், மேனகா, மேனு செல்லம், இங்க சோஃபால படுத்திருக்கியா? அடிக்கிற வெயில்ல எங்கேயுமே அலையாம அளவோல சோஃபால படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காளே. மேனு செல்லம், அடியே மேனு செல்லம், எந்திரிமா, அக்கா வந்திருக்கே. செல்லம் எந்திரிங்க, நமக்காக மட்டன் பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. என்னது மட்டன் பிரியாணியா? என்னாச்சு என் மேனு செல்லத்துக்கு? அடுப்புக்குள்ள இருந்து வெந்து வேகாததுமா வந்த மாதிரில இருக்கா? மேனு செல்லம், என்னாச்சு உனக்கு? என்னன்னு சொல்லு. முகத்தில் என்னடி காயம்? இது எங்க மைனி செய்த மாயம். என்னது, Chinnaponnu செஞ்ச மாயமா இது? அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, விடுங்க. எங்கேயோ மட்டன் பிரியாணி நமக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காவோன்னு சொன்னியல்ல, அத சொல்லுங்க முதல்ல. அடி பாவி, மேனகாவை போட்டு இப்படி அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுத்திருக்காள இந்த Chinnaponnu. எக்கா சொல்லுங்கக்கா, மட்டன் பிரியாணி எங்க கொடுக்காவோன்னு? சீக்கிரமா போவோம், அப்புறம் காலியா இரும்ல.